இந்திய கூட்டாட்சி தத்துவம் என்பதே மொழிவாரி மாகாணங்களால் அமைக்கப்பட்டது என்பதுதான். இந்திய பேரரசு மொழிவாரி மாகாணங்கள் என்ற அமைப்பை அங்கீகரித்தால் தேசிய இனங்களின் மொழிகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று பொருள். ஒரு தாய்மொழி என்பது அந்த இனத்தின் எல்லையின் அடையாளமாகும். 1938இல் இந்தி மொழி திணிக்கப்பட்டது. பெரும் போர்க்களத்தை தமிழ்நாடு சந்தித்தது. 1965இல் வேறொரு விதமாக இந்தி திணிக்கப்பட்டது. தமிழ்நாடு பெரிய போர்க்களத்தை சந்தித்தது. 2017இல் மீண்டும் இந்தி நேரடியாகவும் மறைமுகமாகவும் திணிக்கப்படுகிறது. இதை தமிழ் அறிந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழை தாய்மொழியாக கொண்ட யாரும் பொறுத்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள இயலாது. இந்த நடவடிக்கையை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆங்கிலம் என்பது தொடர்பு மொழியாக நீடிக்கிற வரைக்கும்தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்குமான உறவு தடையின்றி இயங்கும் என்று எங்களை போன்றவர்கள் நம்புகிறோம். பேரறிஞர் அண்ணாவின் இருமொழி கொள்கைதான் மத்திய மாநில அரசுகளுக்கு என்றைக்கும் பக்கபலமாக இருக்கும், இந்திய தேசத்தின் இறையாண்மையை கட்டிக்காக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இந்தி திணிப்பை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இயக்க வேண்டாம் என்று மத்திய அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன்.